நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கோயிலில் கடப்பாறை ஒன்று வச்சுருப்பாங்க. அது ஏன் அங்கே இருக்குன்னு தெரியுமா? திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தாடையில் அடிப்பட்ட காயம் ஒன்று இருக்கும். அந்த காயத்துக்கும் இந்த கடப்பாறைக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு புராண கதையே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமாலின் பெருமைகளை உலகிற்கு எடுத்துரைத்து பெருமாளின் திருவடிகளே கதி என்று கிடந்து அவரின் திருவடிகளை அடைந்தவர்களே ஆழ்வார்கள். இவர்கள் பெருமாளை போற்றி பாடிய பாடல்களின் தொகுப்பே 4000 திவ்ய பிரபந்தம்னு நம்ம சொல்கிறோம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய 12 பேரையே நாம் 12 ஆழ்வார்கள்னு சொல்கிறோம். ஆனால் இந்த 12 ஆழ்வார்களை தவிர ஏராளமான ஆழ்வார்கள் இருக்காங்க. இவர்களுள் ராமானுஜர், அனந்தாழ்வார் உள்ளிட்டோரும் அடங்குவாங்க. ஆழ்வார்கள் எத்தனை பேர் இருந்தாலும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு விருப்பமானவராகவும் திருமலை வரலாற்றில் முக்கியமானவராகவும் இருப்பவர் அனந்தாழ்வார். இவர் ராமானுஜருடைய சீடராவார். திருமலை திருப்பதியில் பூந்தோட்டம் அமைக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார் ராமானுஜர். அதனால் தன்னுடைய சீடரான அனந்தாழ்வாரை அழைத்து தன்னுடைய விருப்பத்தை கூறி அதை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார். ராமானுஜரின் உத்தரவின் பேரில் அனந்தாழ்வார் பூந்தோட்டம் அமைக்கும் பணியை தொடர்ந்தார். பூந்தோட்டம் அமைக்க தண்ணீர் தேவைப்பட்டதால் அனந்தாழ்வாரும் அவருடைய கர்ப்பிணி மனைவியும் குளம் வெட்டும் பணியில் ஈடுபட்டனர். ஒரு கர்ப்பிணி பெண் தனக்காக மண் சுமப்பதை கண்ட பெருமாள் ஒரு சிறுவன் உருவத்தில் தோன்றி அந்த மண்ணை அந்த சிறுவன் சுமந்து சென்று அனந்தாழ்வாரின் மனைவிக்கு உதவி புரிந்தான். அதை கண்ட அனந்தாழ்வார், எங்களுக்கு யாரும் உதவி செய்ய வேண்டாம், நாங்களே பெருமாளுக்கு தொண்டு செய்ய விரும்புகிறோம் என்று கூறி மறுத்துவிட்டார். இருந்தும் அந்த சிறுவன் மறுபடியும் அவர் மனைவிக்கு உதவி புரிய அதை கண்ட அனந்தாழ்வார் கோபத்தின் உச்சிக்கே சென்று தன் கையில் இருந்த கடப்பாறையால் அந்த சிறுவனை ஓங்கி அடித்தார். அதனால் அந்த சிறுவனுக்கு தாடையில் காயம் ஏற்பட்டது. காயத்தோடு இரத்தம் சொட்ட சொட்ட திருப்பதி ஏழுமலையான் இருக்கும் கருவறைக்கு சென்று விட்டான் அந்த சிறுவன். சுயநினைவிற்கு வந்த அனந்தாழ்வார் அந்த சிறுவனை அடித்ததை எண்ணி மனம் வருந்தி அந்த சிறுவனின் பின்னாலே ஓடிச் சென்றார். அனந்தாழ்வாரும் அவருடைய மனைவியும் கருவறைக்குள் சென்று சிறுவனை தேடினார்கள். ஆனால் சிறுவன் அங்கு இல்லை. மாறாக பெருமாள் தாடையிலிருந்து இரத்தம் வழிந்தோடியது. அதை கண்ட அனந்தாழ்வாரும் அவருடைய மனைவியும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது பெருமாள் காட்சியளித்து நடந்தவற்றை கூறினார். பெருமாள் கூறியதை கேட்டு மிகுந்த வேதனையடைந்த அனந்தாழ்வார் அங்கிருந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளின் தாடையின் அடிப்பட்ட காயத்திற்கு மருந்தாக இட்டார். அன்றிலிருந்துதான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தாடையில் பச்சை கற்பூரம் சாற்றும் வழக்கம் ஏற்பட்டது. இதுவே பெருமாளுடைய திருவிளையாடலாகும். அதனால்தான் அனந்தாழ்வார் பெருமாளுக்கு மிக நெருக்கமானவராக திகழ்கிறார். அது மட்டுமில்லை, இந்த அனந்தாழ்வாரை தான் திருப்பதி வெங்கடாஜலபதி மாமனாராக ஏற்று மாமா என்று அழைக்கிறார். அதற்கு ஒரு புராண கதை உள்ளது. அந்த புராண கதையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.